ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஏற்கனவே பார்த்துருந்தோம் ஒரு அரசியல் பற்றி. இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் வந்து எப்படி இருக்க போகுது, மன்னிக்கவும், அது வந்து எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரிலாம் இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு, என்ன மாதிரி கூட்டணி அமைஞ்சால் வந்து வின் பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரு காம்படிஷன் இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு பரீட்சை இருக்கும், பல பரீட்சை இருக்கும். கிரிக்கெட்டாக இருந்தால் ஒரு சாரி கேமாக இருந்தால் ஒரு வெற்றி தோல்வி இருக்கும். ஒரு நமக்கு ஒரு எக்ஸாமாக இருந்தால் அதில் வந்து பாஸ் மார்க் ஃபெயில் மார்க்கு, நம்மளோட சக்ஸஸ் ஃபெயிலியர்ஸ், அந்த மாதிரி எல்லாத்துக்கும் வந்து ஒரு விக்டரி இருக்குது. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸு சிஎம்க்கு ஒரு விக்டரி அதில் தமிழ்நாட்டில் வந்து நடக்க போகுது. அதில் வந்து எப்படிலாம் வந்து பார்த்துட்டுனா இப்போ வந்து கரண்ட்டில் வந்து கரண்ட்டில் வந்து ஆழ்ந்துக்கிட்டு இருக்க திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டாக வந்து பார்த்திங்கன்னா அரசியல் தலைவர் திரு விஜய் அவர்கள், முன்னாள் நடிகர் அவர்கள், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேன்னு சொல்லிட்டு டி ஒன்று ஒன்று டிவிகே ஒன்று டிஎம்கே ஒன்று டிவிகே ஒன்று டிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டை வந்து ஆப்போசிஷன் நான் தான் அப்படின்ற மாதிரி ஒரு வந்து இது பண்ணுறாரு. அவர் அதே மாதிரி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டமும் வந்து எங்கே இருந்தாலும் ஒரு எந்த அரசியல் தலைவர் எந்த ரசிகருக்கும் கூடாத கூட்டம். அவர் எங்கே போனாலும் வந்து அது வந்து அவருக்கு ஒரு க்ரௌடு இருக்குது. அது வந்து மீடியா வந்து அவர் வந்து என்ன சொன்னாலும் அது வந்து எல்லார் வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு ஒரு பப்ளிசிட்டி, ஒரு கியூஆர் ஒரு கியூரியாசிட்டி வந்து இப்போ வந்து விஜய் இப்போ ஒரு பத்து நிமிஷம் பேசுகிறாருன்னா என்ன பேசுகிறாருன்னு இப்போ இது பண்ணுறதுக்காண்டி இது பார்க்குது. இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக வந்து ஒன்று டிஎம்கே ஏடிஎம்கே அவர் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் அந்த ஒரு பேச்சு அந்த ஒரு இதை வச்சு பார்த்தோன்னா ஒரு டிஎம்கே அந்த மாதிரி கொண்டு வந்துட்டார். இப்போ டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்க முடியாது, எதுவுமே பேச முடியாது. இப்போ கடந்த இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஆப்போசிட் டீமை வந்து பயங்கரமாக பேசுவாங்க, அது இது பண்ணுவாங்க. சப்போஸ் இவங்க வந்து ஏன் பேசலாம்னா இவங்க வந்து ரொம்ப பழமையான ஒரு கட்சி, பழம்பெரு கட்சி. முன்னிலேருந்து எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, ஐயா க க கலைஞராக இருந்தாலும் சரி, அவங்களாம் வந்து அந்த டைம்லேருந்தே இருந்து ஒரு அந்த அந்த ஒரு ஹிஸ்ட்ரி வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. அவர் வந்து சடனாக வந்து இவங்களை வந்து இது பண்ணக்கூடாது, ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி த்ரீ இயர்ஸ் முன்னாடி வந்த ஆரம்பித்த வந்து ஒரு கட்சியை வந்து நம்ம வந்து சடனாக எந்த ஒரு இதுலையுமே வந்து போட்டி பார்க்காச்சு, அதை பற்றி பேசக்கூடாதுன்ட்டு அவங்க வந்து ஒரு சைலண்டான ஒரு சைலண்ட் மூவ்லேயே வந்து போயிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் வந்து அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே அதே இதில் ஒரு தனிச்சு நிறுத்தி அவங்க தனியாகவே வந்து அப்படியே இருக்காங்க. விஜயோட வரவு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சறுக்கு தான். பட் அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து எப்படி தெரியும் அவங்களுக்கான அது அதில் இருக்கிற அந்த ஒரு அவங்களுக்கான ஆடியன்ஸ் வந்து அது வந்து இருக்கா இல்லை வந்து கம்மியாகிட்டு இருக்கா அப்படின்ட்டு இந்த எலெக்ஷனில் தெரியும். அதே மாதிரி அவங்க பேசுகிற அவங்க ஒரு அந்த டாபிக் அந்த கொள்கையெல்லாம் இது மாதிரிலாம் தெரியும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பிஜேபியோட வந்து கூட்டணின்ற மாதிரி அது மாதிரி அதுவும் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி சொ கூட்டணியில் தான் இருக்குது. ஆனால் வந்து எந்த நேரத்தில் எப்படி அமையும், என்ன மாதிரி வந்து இதாகும்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி அங்கே வந்து டிஎம்கேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது ஒரு பேக் போனால் வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் சார் வந்து அவங்க கட்சி வந்து விசிகா இருக்குது.
காங்கிரஸும் அவங்க அவங்க இதில் இப்போ இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து பார்த்தோன்னா இப்போ விஜய் கூட வந்து பார்த்தோன்னா ஏடிஎம்கே முன்னாள் அதில் இருந்த செங்கோட்டையன் அவங்க வந்து ஆட் ஆனாங்க. அதுக்கப்புறம் இன்னும் வந்து எப்படி அமைய போகுது, இவர் எப்படி கையாள போகிறாரு அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போதையும் வந்து பார்த்தோன்னா இப்போ இப்போ உள்ள கரண்ட்டில் வந்து பார்த்தோன்னா இப்போ நான் வந்து பார்த்தோன்னா இப்போது டிசம்பரில் இப்போ இந்த வீடியோ பண்ணிகிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா செவன்த்து டே, ஏன்னா டேட்டு இதெல்லாம் வந்து எப்போ இதாகும்னு சொல்ல முடியாது, அதனால் டேட்டை பார்க்கணும். டேட்டு வந்து எட்டாம் தேதி டிசம்பர் எட்டு. இப்போ என்னோடய கணிப்பு வந்து பார்த்தோன்னா திரும்ப வந்து டிஎம்கே தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ வந்து பார்த்தோன்னா அதுக்கு வந்து டஃப் கொடுக்குமா, எப்படி அமைய போகுதுன்னு தெரில. விஜய் வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து டிஎம்கே வந்து கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் டைம் வரக்கூடாது. ஏன்னா வந்து ஆண்டுகிட்டு இருந்து திரும்ப வந்து ஜெயிச்சது ஜெயலலிதா அம்மா. இப்போ உள்ளது அப்படியே போயிடுச்சுன்னா டிஎம்கே கண்டிப்பாக வின் பண்ணும். பட் இப்போ வந்து கண்டிப்பாக டிஎம்கே வரக்கூடாது, இதை வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணணும். இதுக்கப்புறம் ஒரு ம ஒரு இது ஒன்று ஒரு கண்டிப்பாக வந்து இப்போ டிஏ டிவிகே தலைமையில் ஏதாவது ஒன்று பண்ணி எல்லாம் மிச்சம் உள்ள எல்லாமே வந்து சேர்ந்துச்சுன்னா இதை வந்து வீழ்த்த வந்து வாய்ப்பு இருக்குது. மக்கள். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இப்போ நான் சொல்கிறது இது கிரெடிட்ஸ் இது அது எப்படி இது கரெக்டாக இருக்குமா எப்படின்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சது நான் பர்சனலாக ஃபீல் பண்ணது இதுதான். பட் விஜய் வந்து இப்போ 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 வின் பண்ணணும், எல்லாம் வந்து இப்போ வின் பண்ணணும், டார்கெட்டு வின் டார்கெட்டு வின்னு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து யாராக இருந்தால் எந்த கட்சியாக இருந்தாலும் சாரி மன்னிக்கோங்க, கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட தேமுதிகவும் இருக்குது, அவங்களும் இன்னும் சைலண்டாக தான் இருக்குது, அப்படியே போயிட்டுருக்கு. பட் அவங்களுக்கான ஒவ்வொரு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கூட்டம் இருக்கும், ஒவ்வொரு கூட்டமும் ஒரு ஒரு கூட்டம் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரிஞ்சு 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 இருக்கும்போது அது வந்து ஒரு எந்த ஒரு இதுவுமே இருக்காது. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பக்கமாக இருந்து ரெண்டு அணியாக இருக்குது தான் வந்து எப்போதுமே நல்லது. அது வந்து இதாக இருக்கும். ஏன்னா நிறையா இது எவ்வளோ கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இருந்து அவங்களுக்கு வந்து இப்போ நூறு பேர் இருக்கும், ஒரு எட்டு கட்சி இருக்குது, எட்டு கட்சியாக இருக்குன்னா பத்து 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 பத்தாக பிரிஞ்சால் நல்லா இருக்காதுல்ல. இதே வந்து பார்த்தீங்கன்னா பத்து கட்சி இருக்குது, நூறு நூறு பேர் இருக்கும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான். அந்த பத்து கட்சி பத்து பத்து கட்சியாக இருந்தாலும் ஒரு அஞ்சு அஞ்சு கட்சியாக சேர்ந்து இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒன்று ஒன்று ஏ ஒன்று பி அவ்வளோதான். அதே மாதிரி தான் அந்த மாதிரி இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு வந்து இதாக இருக்கும். மேஜரான ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அது ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு இந்த ஒரு இது இருக்கிற எட்டு கட்சியில் நான் ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுவேன், அந்த கட்சி ஜெயிச்சிருக்காது, அதுக்கு ஆப்போசிட்டாக என்ன கட்சி அதுவும் இதாக இருக்காது, எந்த கட்சி வருது அப்படின்னோ அதில் எனக்கு ஒரு சாலிடாக ஒன்று இருக்காது. எண்ட் ஆஃப் the டே நான் வந்து சிஎம் அந்த கட்சி யாரும் வந்தால் என்னோட ஒரு அபிப்பிராயம் இருக்காது. இதே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சியாக இருக்கும்போது நான் நான் ஓட்டு போட்டு என்னோட இது ஜெயிச்சது, அந்த ஜெயிச்சதில் எனக்கு ஒரு பங்கு இருக்குது, நானும் வந்து வாய்ஸ் அப் இது பண்ணலாம், வாய்ஸ் ரைஸ் பண்ணலாம், சார் நான் வந்து ஓட்டு ஓட்டிங் நான் ப பண்ணியிருக்கு, நான் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கு, நான் வந்து உங்களோட தொண்டன் தான், எனக்கு நீங்கள் இந்த மாதிரி என்ன பெட்டிஷன் வந்து எனக்கு வந்து வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி இதாக இருந்தாலும் சரி எனக்கு வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற எட்டு கட்சியில் நீங்கள் எந்த கட்சி இது இது பண்ணாலும் அதை பார்த்துங்க அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் நீங்கள் அதுக்குள்ள அதில் ஒரு தொண்டராக இருந்தாலும் மற்றவங்க வந்து அதை களி களி தான் ஊற்றுவாங்க.
அந்த கட்சியாக இருந்தால் கொத்தடிமை கேவலமாக தான் பேசுவாங்க. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அப்படி தான் இருக்குது. சரி, வெயிட் பண்ணி வா வாட்ச் வாட்ச் பண்ணுவோம். இன்னும் வந்து மாற்றங்கள் யார் யாரெல்லாம் வந்து டிவிகேல ஜாயின் பண்ணுறாங்க, டிஎம்கே வந்து எப்படி அவங்களோட மூவை வந்து பண்ண போகுது. இப்போ வந்து அவங்க வந்து ஜெயிக்கிறதுக்கான இதுதான் பார்ப்பாங்க. பட் ஆப்போசிட் டீம்லாம் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னும் டைம் இருக்குது, என்ன வேணாலும் ஆகலாம். Thanks for வாட்சிங்.